சமுதாயத்திலே தாழ்ந்த நிலையிலே economically, socially and educationally poorer sections அவர்களுக்கு வாய்ப்பும் வசதியும் கொடுத்து ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் முறையை எல்லோரையும் இணைத்து செய்யக்கூடிய ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த ஒருமை பல்கலைக்கழகம் நிச்சயமாக அதை செய்ய முடியும். ஏனென்றால் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாங்கள் தொடர்ந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் லயோலா கல்லூரியோ அல்லது புனித வளனார் கல்லூரியோ அல்லது புனித சவேரியார் கல்லூரியோ அல்லது கருமாத்தூர் இருக்கக்கூடிய அருளானந்தர் கல்லூரியோ அது ஒருமை பல்கலைக்கழகமாக மாறினால் தொடர்ந்து அரசாங்கம் அதற்கான முழுமையான உதவியை செய்யும் என்ற ஒரு நிலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஏழை எளிய மக்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். அந்த சமயத்திலே தந்தை அவர்கள் சொன்ன யோசனையை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்ற உறுதிமொழி சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நம்ம மத்தியிலே பேச வருகிறார் அலாவுதீன் அற்புத விளக்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இங்கே இருக்கிற ஒரு பெரிய அற்புதம் படைக்கிறேன்னு சொன்னா எம்ஏ மாத்திரம் ஒரு 5-6 எம்ஏ இருக்கு சார். சார் 1 2 3 4 5 எம்ஏ எடுத்திருக்கிறார். எம்எட் அப்புறம் எம்ஃபில் 7 எம்எஃப்ங்களா, அதுக்கப்புறம் எம்ஃபில் இதில் பிலாசபியில ஹிஸ்டரியில எல்லாம் நிறைய படிச்சிருக்கிறாரு. எனக்கு மூளையை குழம்புற மாதிரி இருக்கு. ஆனாலும் நம்ம ரொம்ப குழப்பிட மாட்டார். ஒரு 10-10 நிமிஷத்துல சுருக்கமாக இந்த நேரத்திலே அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்வார். அதாவது Tamil வளர்ச்சியில இஸ்லாத்தின் பங்கு பற்றி இப்பொழுது நம்ம மத்தியிலே பேச வருகிறார் அலாவுதீன் அன்பர் அவர்களுக்கு எல்லாரும் கரம் கொட்டி வரவேற்க கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஒரு சிறிய உரையை ஒரு 10 நிமிடங்களில் முடித்து விடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த அமர்வினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, என்னை ஈன்ற என்னுடைய தாய் சகோதரர் இருவர் வந்துள்ளார்கள். என்னை கற்பித்த ஆசிரியர் பெருமக்களே, இங்கு அமர்ந்துள்ள அறிஞர் பெருமக்களே, நான் முறைப்படி Tamil கற்றவன் அல்ல. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உலகில் Tamil செம்மொழி வளர்ச்சிக்கு இஸ்லாமியருடைய பங்களிப்பு. ஒரு நீண்ட கட்டுரை. நான் எவ்வளவு சுருக்கமாக என்னால் பேச முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக பேசிவிடுகிறேன். 13வது நூற்றாண்டுக்கு பிறகு அரேபியா நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தமிழ்நாட்டிற்கு வந்த இஸ்லாமிய சமயத்தை பரப்புவதற்காக தமிழை படித்து அதன் பின்னர் தமிழுடைய இலக்கியங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள், மெய்ஞான பாடல்கள், இதழியல் பணி, நாடக பணி, மொழிபெயர்ப்பு, கலைக்களஞ்சியம், மேடை பேச்சாளர்கள், இசை Tamil வளர்ப்பவர், இசை பாடகர்கள் என்று நீண்டு கொண்டே போகிறது அவருடைய சேவை.
இந்த புலவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அது உமர புலவரை சொல்லாமல் இருக்க முடியாது. இவர் எட்டயபுர மன்னனுடைய அரசவை கவிஞர். சீதக்காதி வள்ளல் விருப்பத்திற்கேற்ப சீறாப்புராணம் இயற்றினார். ஒவ்வொன்று சுருக்கமாக முடிந்தவரையே சொல்கிறேன். அடுத்து சதாவதானி செய்தித்தம் பாவலர். இவர் சோட்டா சதாவதானம் செய்வதில் மிகவும் வல்லவர். பல நூல்களை எழுதியுள்ளார். பிள்ளை Tamil எழுதுவதில் இவர் மிக சிறப்பாக எழுதியுள்ளார். அடுத்து சைக ஆதம் அஜரத் அவர்கள். இவர் இஸ்லாமிய பாடல்களை பாடுவதில் மிக சிறப்பாக இருக்கிறார். அடுத்து சையது இமாம் புலவர். இவர் சித்திரக்கவி பாடுவதில் மிக வல்லவர். இவர் 1907ஆம் ஆண்டு கொல்லம்பட்டி மக்கள் மழையின்றி இவரிடம் வேண்ட மழை வேண்டி பாடி மழை பெய்ய செய்தார். இவர் 30,000 சித்திரக்கவி பாடல்களையும் 42,000 தனி பாடல்களையும் பாடியுள்ளார். அடுத்து காசி புலவர். காசி புலவர் அருணகிரிநாதரை போன்று திருப்புகழ் பாடுவதில் மிகவும் புகழ்பெற்றவர். ஒரே ஒரு சொல் எடுத்துக்கொண்டு பகரும் என்ற சொல் எடுத்துக்கொண்டு 141 பாடல்களை மிகச்சிறப்பாக பாடியிருக்கிறார். இவர் பாடலை வெட்டி பாடுவதிலும் மிகவும் வல்லவர். அடுத்து சையது முஹியுதீன் கவிராயர். இவர் ஆண்டகையினுடைய பிள்ளை தமிழை பற்றி மிகச் சிறப்பாக எழுதியுள்ளார். இவர் மாணிக்க மாலியம் என்ற ஒரு அற்புதமான நூலை எழுதியுள்ளார். அடுத்து அப்துல் காதிர் புலவர். இவர் அவதானம் செய்வதில் வல்லவர். இஸ்லாமியர்கள் அவதானம் செய்வதில் வல்லவராக இருந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு அறிஞர் 4 இலக்கியங்களை சொல்லப்போனால் சேகுனா புலவர் 4 காப்பியங்களை எழுதியுள்ளார். நமது வண்ணக்களஞ்சிய புலவர் 3 காப்பியங்களை இஸ்லாமியர்கள் படைத்துள்ளார்கள். ஒருவரே செய்வது என்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒன்று. அடுத்து அப்துல் காதிர் புலவர், இவர் அவதானம் செய்வதில் வல்லவர். அதற்கடுத்து அருள்வாக்கி அப்துல் காதிர் புலவர் Tamil சங்க முறையில் பல அட்டவதானங்களை மிக சிறப்பாக அவர் எழுதியுள்ளார். ஒரு விளக்கை வைத்து 7-5 திரிகளையும் பாடலின் மூலியம் அதை எரிய செய்து பிறகு ஒருவர் கேட்க ஒவ்வொரு திரையாக பாடல் மூலம் அணைத்து காட்டியுள்ளார். அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு அறிஞர் பெருமக்களாக இருந்த புதுவகை இலக்கியங்களை படைத்துள்ளார்கள். அவற்றில் ஒன்று படைப்போர் இலக்கியம், போர் நிகழ்ச்சியை பற்றி அழகாக சொல்வது. அடுத்தது முனாஜாத். முனாஜாத் என்றால் ரகசியமாக உரையாடுதல், இறைவன் மீது புகழ் பாக்களை பாடுதல் என்று சொல்வார். இதில் நிறைய அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அடுத்து கிசா. நமக்கெல்லாம் கிசா என்றால் ஒன்று ஞாபகத்துக்கு வரும், கதை என்று சொல்லுவோம். சொல்லுதல், எடுத்துரைத்தல், மேல் அதிகாரியிடம் வேண்டுதல், விண்ணப்பம் செய்தல் என்று பலவாக சொல்லலாம். இந்த கிசாக்கள் பிற்காலத்தில் இந்த அரேபிய கதைகளுக்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது என்று சொல்லலாம். அடுத்து ஏட்டில் எழுதாத இலக்கியங்கள் பலவாறு பாடியுள்ளார்கள். முதலாவது கும்மி.
பெண்கள் நடுவில் ஒரு விளக்கை வைத்து அதை சுற்றி கைதொட்டி பாடுவது. இன்று பார்த்தால் மதார்சை புலவர் பாடிய திருக்காரண சிங்கார கும்மி மிகவும் புகழ்பெற்றதாக இன்று காணப்படுகிறது. அடுத்து சிந்து. சிந்து ஒரு எளிய வகை பாடல், 3 சீர்களை கொண்ட ஒரு சிந்தடியல் ஆனது சிந்து என்று சொல்வார்கள். இவருடைய புகழ்பெற்றது மரைக்காயர் புலவர் இயற்றிய எண்ணெய் சிந்து மிக சிறப்பாக சொல்லலாம். அடுத்தது சாகுலமே நாயகம், ஞான அலங்கார கும்மியர் பாடல்கள் புகழ்பெற்றது. அடுத்து மெஞ்ஞான பாடல்கள் என்று பார்த்தால் வீர் முகமது புலவர் எழுதிய மெஞ்ஞான பாடல்கள் மிகவும் புகழ்பெற்றதாக அமைந்துள்ளது. அடுத்து குடகுடி மஸ்தான் சாஹிப், இவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். நாகூர் வந்து அடங்கிய ஆண்டவரை பார்த்து திக்கு திகழ்ந்த முகம் கொண்டாடிய வந்து வீண் புகழ் நிற்பர் கோடி என்று தன்னுடைய பாடலை தொடங்கி அற்புதமாக பாடியுள்ளார். அடுத்து இதழியல் பணி என்று சொன்னால் எஸ் முகமது அப்துல் காதிர் பாகவி இதழியல் பணியில் பத்திரிகை துறையில் மிக சிறப்பாக இருந்திருக்கார். அடுத்து தாவூது சா, இது பத்திரிகை நூல் ஆசிரியராகும். புகழ்பெற்ற முஸ்லிம் சங்கம், தத்துவ இஸ்லாம், தாருல் இஸ்லாம் என்ற மாத இதழுக்கு ஆசிரியராக இருந்துள்ளார். அடுத்து முகமது யூசுப் பாவலர், நம்ம காலத்துல கலைஞர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் இவருடைய பாடலை எடுத்து பாடி புகழ் பெற்றார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. அடுத்து மொழிபெயர்ப்பு துறை என்று பார்த்தால் திருக்குறானை சிறந்த தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்கள். அடுத்து அதில் மிக சிறப்பாக அப்துல் ஹக்கீம் பாக்கவி, இவர் கிலாபத் இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்தியடிகள் வந்து ஆங்கிலத்தில் பேசியதை மிக சிறப்பாக Tamil மொழிபெயர்த்துள்ளார். அதன் பிறகு மௌலானா ஆசாத் தலைவர் பேசிய பொழுது அவருடைய பேச்சை மிக சிறப்பாக தமிழில் மொழிபெயர்த்து சிறப்பாக சொல்லினார். அடுத்து கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியம் என்று வந்தால் MRM Abdul Rahim அவர்கள் இஸ்லாமிய கலைக்களஞ்சியத்தை 4 தொகுதிகளாக வெளியிட்டார். ஒரு தனி மனிதனாக இருந்து ஒரு இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் தொகுப்பது என்பது ஒரு மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு செயல். இது உலகம் உள்ள அளவுக்கும் Tamil வளர்ந்து கொண்டிருக்கும் கலைக்களஞ்சியம் மிக குறிப்பிடத்தக்க புது கவிதை கவிஞர்கள் நம்முடைய இன்று மிகச் சிறப்பாக தமிழை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து மேடை பேச்சாளர் மூனா அப்துல் ரஹ்மான் சாஹிப் மேடை முதலாளி.